ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், பன்னீர் வாங்கி இது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அதை கொஞ்சமாக பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே தவா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா ஆயில் விட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு. பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தி போட்டுக்கலான்னு சொல்லி சப்பாத்தி ஒரு பக்கம் மாவு பிசைஞ்சு அதுவும் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், சப்பாத்தி நல்லா லேயர் சப்பாத்தியாக செஞ்சுக்கிறோம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நான் மிக்சியில் பாருங்கள், இது மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் எங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் ஒரு 5-6 முந்திரி அல்லது பாதாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பன்னீர் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பட்டர் நல்லா உருகட்டும். நல்லா உருகுனதும் அதில் வந்து நான் பாருங்கள், அந்த பட்டர் நல்லா உருகணும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 2 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், அது மட்டும்தாங்க மசாலா ஐட்டம். வேறு பட்டையெல்லாம் போட வேண்டியதில்லை. அதை போட்டு நல்லா வந்து வதக்கி அதுலேயே நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நல்லா வதக்கியாச்சு. நம்ம பட்டர்லேயே அதை ஆனியன் தக்காளி எல்லாம் வதக்கிட்டோம். அதனால் ரொம்ப நேரம் இதை வதக்க வேண்டியதில்லை. அதை ஊற்றி நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதி வரணும், அவ்வளோதான். பாருங்கள், அப்போ காரத்துக்கு காஷ்மீரி ரெட் சில்லி கலர் வரணுமில்ல எங்களுக்கு, அதனால் காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு ஸ்பூனு. காரத்துக்கு தேவையான அளவு, எங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். எங்களுக்கு மைல்டாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் 1.5 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து அந்த டேஸ்ட், அந்த வெங்காயம் தக்காளி புளிப்பு அதெல்லாம் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா கொதி வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், அந்த பேஸ்ட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த பன்னீரை பட்டர் போட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் பட்டர்லேயே. அதை வந்து அந்த கொதிக்கிற பேஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. ஃபைனல் ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். அதுதாங்க பட்டர் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு எல்லாமே வெறும் பட்டரில் தான் செய்யணும். இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி அது வந்து ஒரே ஒரு பிஞ்சு நல்லா கையில் கசக்கி போட்டாச்சு. இப்போ.